என்றால் சின்சியர், ஆர் என்றால் ரெகுலர், எஸ் அடுத்த எஸ் என்றால் சக்சஸ். அருமை தம்பி SRS அவர்களுக்கு இன்றையிலிருந்து சின்சியர் மேன், ரெகுலர் மேன், இரண்டு இருக்கும்போது வெற்றி பெறக்கூடிய வெற்றியாளர். மிக அருமையாக ஆறு புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல, அதற்கு மேல் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இன்று வெளியிடக்கூடிய புத்தகங்கள் ஆறு புத்தகங்கள். அதில் தாய் வீடு எம்ஜிஆர், உலகத்திலேயே ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று சொன்னால், மக்கள் தொண்டன் என்று சொன்னால் அது எம்ஜிஆருக்கு நிகர் யாருமே இல்லை. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? எம்ஜிஆர் தமிழகத்து மக்கள் அத்தனை பேர் உள்ளங்களையும் கவர்ந்தவர். கவர்ந்தவர் மட்டுமல்ல, மும்முறை வெற்றி பெற்றவர். அது மட்டுமல்ல, தான் உழைத்து சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் இந்த உலகத்திலே எந்த அரசியல்வாதியும் செய்யாத அளவிற்கு கண் தெரியாத, காது கேட்காத, வாய் பேசாத ஊமை குழந்தைகளுக்கு சேட்டும் என்று உயிர் தெரிவித்தானே உத்தம தலைவன். அந்த தலைவனுக்கு நிகராக உலகத்திலேயே தலைவர்கள் கிடையாது. அப்படி தான் சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் தானம் செய்துவிட்டு சென்ற தலைவர் தான் எம்ஜிஆர். அதே போல தாய் வீடு எம்ஜிஆர் என்று இருக்கிறார் புத்தகத்திலே, அதை படித்து பாருங்கள். தன்னுடைய தாய் இறக்கும் போது சொந்த வீட்டில் இறக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் நினைத்தார். அதற்காக அந்த வீடு வாங்குவதற்காக எவ்வளவு சிரமப்பட்டார், எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதை அருமை தம்பி SRS அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்கின்றார்கள். படித்து பாருங்கள், வருங்கால சந்ததியினரை படித்து பாருங்கள். அடுத்து மக்களுக்கான நாடாளுமன்றம், சட்டமன்றம் செல்லாதவர், நாடாளுமன்றம் செல்லாதவர், சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் ஒரு உறுப்பினர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக தெளிவாக அழகாக எழுதியிருக்கின்றார். யாரு சட்டமன்றத்துக்கு போனது கிடையாது, நாடாளுமன்றத்துக்கு போனது கிடையாது. அவர் எழுதியிருக்கின்ற சொன்னால் இப்ப மாதிரி இல்லை. சட்ட நாடாளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டர் பேசும்போது டேபிள் தட்டுறது, கல்லாட்டப்படுறது இது மாதிரி இல்லை. அவர் எழுதியிருக்கக்கூடிய வரலாறு சாதாரண வரலாறு அல்ல. அடுத்து எழுதியிருக்கார் ராமர் கோவில். நீ ராமர் கோவிலுக்கு போக வேண்டியதில்லை, அவர் எழுதிய புத்தகத்தை படித்தாலே போதும், ராமர் கோவில் உன் கண் முன்னாடி தோன்றுவார் ராமர், அப்படி எழுதியிருக்கின்றார். அடுத்து வள்ளுவர், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதினார்ல, அறத்தின் ஆற்றல் என்று மிக அருமையாக அடிக்கடி நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் திருக்குறளை மேற்கோள் காட்டுவார்கள், நரேந்திர மோடிஜி அவர்கள் மேற்கோள் காட்டுவார்கள். அந்த திருக்குறளுக்கு மிக அருமையாக எழுதியிருக்கின்றார். ஒவ்வொரு குறளுக்கும் விளக்கங்கள் மிக அருமையாக கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம். அடுத்து அது மட்டும் இல்லாமல்
அண்ணாமலை ஏற்கனவே கிளம்பணும், அதுக்காக.
சீக்கிரம் ரெண்டு வார்த்தையில் முடிச்சுக்கலாம்.
மாஞ்சோலை காதல் என்று ஒரு காதல் சமுதாயம். அடுத்து ஆங்கிலத்திலையும் வல்லவர், ஸ்பிரிங்ஸ் ஆஃப் லைஃப் என்று இப்படி ஆறு புத்தகங்கள் எழுதி இன்று விட்டு இன்று இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஆறு புத்தகங்களையும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு பெரியவர்களும் படிக்க வேண்டும். அடுத்து என்னுடைய அன்பான வேண்டுகோள் அவருக்கு, இந்தியாவிலே ஐந்து அரசியல் தலைவர்கள், ஒன்று காமராஜர், இன்னொன்று எம்ஜிஆர், இன்னொன்று அண்ணாதுரை, இன்னொன்று வாஜ்பாய், இன்னொன்று மோடிஜி அவர்கள். இந்த ஐந்து பேருக்கு ஒரு ஒற்றுமை உண்டு தெரியுமா? இந்த ஐந்து பேர்த்துக்கும் குழந்தை குட்டியே கிடையாது. இந்த அஞ்சு பேர்த்துல ரெண்டு பேருக்கு திருமணமே கிடையாது. வாஜ்பாய்க்கும் காமராஜ் திருமணமே கிடையாது. அண்ணாதுரைக்கு திருமணம் ஆச்சு, எம்ஜிஆர் திருமணம் ஆச்சு, மோடிஜி திருமணம் ஆச்சு. ஆனா குழந்தை குட்டி இல்லை. இந்த அஞ்சு பேருக்கு ஒரு ஒற்றுமை தான். அதனால இந்த அஞ்சு பேரும் நாட்டுக்காக மக்களுக்காக வாழ்ந்தவர்கள். வாழ்ந்தது மட்டுமல்ல, நாட்டுக்காக பணியாற்றியவர்கள் என்று சொன்னால் இந்த ஐந்து பேர் தான். இப்ப அருமை தம்பி எஸ்ஆர்எஸ் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செய்து பெருந்தலைவர் காமராஜுடைய வரலாற்றை நீங்கள் எழுத வேண்டும், வாஜ்பாயுடைய வரலாற்றை எழுத வேண்டும், மோடிஜியுடைய வரலாற்றை எழுத வேண்டும், வருகால சந்ததிகளை படித்து பார்க்க வேண்டும். காமராஜர் மட்டும் ஒன்று மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். அவர் வாங்கிய சம்பளம் ஆயிரத்தி இருபது ரூபா தான் மாசம். அந்த ஆயிரத்தி இருபது ரூபாயில நூத்தி பத்து ரூபா தன்னுடைய டிரைவர் கொடுத்துருவாரு, நூத்தி பத்து ரூபா வந்து தன்னுடைய உதவியாளர் கொடுத்துருவார், தன்னுடைய தாய்க்கு நூத்தி ரூபா கொடுப்பார் கொடுத்துருவார் மாசத்துல, மீதி தான் அவருக்கு. அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் ஒரு முறை சில ஐஏஎஸ் ஆபீஸ்லாம் போய் அவர்கிட்ட போய், ஐயா இந்த மெடிக்கல் சீட்லாம் வந்து இருக்குது, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் கொடுக்க வேண்டிய சீட்லாம் இருக்குது, அது எப்படியா தேர்ந்தெடுக்கிறதுக்கு, அதுக்கு ஒரு கமிட்டி போடணும்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாரு, இதுக்கு எதுக்கையா போய் கமிட்டி போடுறீங்க கமிட்டி போடுறீங்க கமிட்டியே வேண்டாம், அந்த மனுவில் அப்ளிகேஷன் எடுத்து பாருங்க, அதுல கைரேகை வச்சிருக்கான் பாரு, அவனுக்கு அந்த பையனுக்கு மெடிக்கல் சீட் கொடுங்க. அவங்க அப்பா கை அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி கைரேகை போட்டிருந்தாருன்னா அந்த பையனுக்கு மெடிக்கல் சீட் கொடுங்க. அப்படி கைரேகை போட்ட அப்ளிகேஷன் இல்லையா, கையெழுத்து கிறுக்கலா சரியா போடாம கிறுக்கிருப்பான் பாரு, அந்த மனுதாருக்கு கொடுங்க. அது இல்லையா கையெழுத்து ஒழுங்கா போடணும் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாரா. அப்பதான் அந்த ஐஏஎஸ் சொன்னாங்களா, ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம், இதுக்கு நம்ம எவ்வளவு மண்டை போட்டு உடச்சுக்கிட்டோம், எவ்வளவு சிம்பிளா ஒரு எளிய முறையில் சொன்னார் பாருங்க, இந்த வழியோட வேற என்ன வழின்னு சொன்னாங்களா. அது மாதிரி அப்படிப்பட்ட தலைவர்களை வரலாற்று எழுத வேண்டும் என்று சொல்லி அந்த வரலாறு எழுத எழுத வேண்டும் என்பதற்காக அருமை S R Subramanian sincere regular success Subramanian அவர்களுக்கு என் சார்பாக, எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுக்கும் கொடுக்கிறேன் என்று சொல்லி அதை நாளை கொடுக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றில்ல ரெண்டில்ல, மேடையில் இருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரும் எஸ்ஆர்எஸ் ஐயாவை பற்றி வாழ்த்தி மகிழ்ந்து ஆசீர்வாத.